திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொன்னார் கழல்களை மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது பாண்டிய நாட்டு தலம் திருப்பரங்குன்றம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், திருப்பரங்குன்றம்னா எல்லாருக்கும் தெரியும். ஆனா அது முருகப்பெருமானுடைய முதல் படை வீடாதான் எல்லாருக்கும் தெரியும். அது பாடல் பெற்ற சிவாலயம். அங்க பரங்கிரிநாதர், பரங்கிரிநாதேஸ்வரருங்கிற பேர்ல சுவாமியும் ஆவுடை நாயகிங்கிற பேர்ல அம்பாள் இருக்கிறாங்க. தீர்த்தம் வந்து சரவண பொய்கை, மலைக்கு மேல காசி தீர்த்தம் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அப்புறம் லட்சுமி தீர்த்தம், பிரம்மகுபம் போன்றதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆறுமுகருடைய சன்னதி வந்து விசேஷமா இருக்கும். மூலவர் வந்து தேவயானை திருமண கோலத்தோட காட்சி அளிக்கிறார். இது வந்து ஒரு குடவரை கோயில். இந்த சிவலிங்கம் வந்து அந்த அவருக்கு பின்னாடி கல்யாண சுந்தரேஸ்வரர் வந்து புடைப்பு சிற்பமாவும் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இந்த தலத்துல முருகப்பெருமானோட ஞானவேல் இல்லையா, அதுக்கு பாலாபிஷேகம் செய்வது தனிச்சிறப்பாக சொல்லப்படுகிறது. நிரம்ப அழகிய தேசிகர் வந்து தல புராணம் பாடியிருக்காரு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அதற்கு அடுத்தாற் போல முருகப்பெருமான் வந்து தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்ட தலமாகவும் இது சொல்லப்படுகிறது. அப்புறம் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையை இயற்றி தன்னோட இருந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேரை காப்பாற்றிய அற்புத தலம், அவர் வாழ்ந்த தலம். முருகப்பெருமான் வந்து நக்கீரரை சிறை மீட்டு அருளிய திருவிளையாடல். ஒவ்வொரு ஆண்டும் இந்த தலத்துல பங்குனி மாசம் நடக்கக்கூடிய திருவிழாவுல நான்காம் திருநாள் நடைபெறுகிறது. நக்கீரர் சிவபூஜை செய்த சரவண பொய்கைங்கிற தீர்த்தம் கோயிலுக்கு அருகில இருக்கு. ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல பராசர முனிவரோட புதல்வர் நக்கீரர், சிபிமன்னன், பிரம்மா போன்றோர் இறைவனை வழிபட்டு பேறு பெற்ற தலமாக இருக்கிறது. மேலும் உக்கர குலத்து பிறந்த பாண்டியன் இந்திரன் பூட்டிய ஆரத்தை இந்த தலத்தில் வைத்தான். இந்த தலத்துல முருகப்பெருமானும் பூஜித்திருக்கிறார். இந்த கோயில்ல நக்கீரருக்கு பிம்பம் இருக்குது. இது வந்து இமயமலைக்கு நிகரான தலமாக சொல்லப்படுகிறது.
ஆஹ் திருமால், பிரம்மதேவர், துவாதச ஆதித்யர், அடுத்து மருத்துவர் இருவர், வசுக்கள் எண்மர், ஏகாதச ருத்ரர்கள், அஷ்டதிக் பாலகர்கள், மற்ற தேவர்கள், அசுரர்கள், தெய்வ முனிவர்கள் எல்லோரும் முருகப்பெருமானை தரிசிக்கும் பொருட்டு இந்த மண்ணுலகில் வந்து உறைவதற்கு இடமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆஹ் மேலும் இந்த தலத்துல உபய நாச்சியார் முருகப்பெருமானுக்கு கிடையாது. தெய்வ யானையார் மட்டும்தான் ஒரு பக்கத்துல இடப்பக்கத்துல நாச்சியாராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு கிருத்திகை நாள்லையும் பக்தர்கள் திரளாக வந்து வழிபடுறாங்க. ஞானசம்பந்த பெருமானும் சுந்தரமூர்த்தி சுவாமியும் பாடியிருக்காங்க. சுந்தரமூர்த்தி சுவாமி வந்து மூவேந்தரோடு இங்கு தரிசனம் செய்ததே இந்த தலம் தேவாரம் வந்து கூறுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த அங்க இருக்கக்கூடிய குளத்துல வந்து பல வண்ணத்துல மீன்கள் இருக்கும். அதை எல்லாருமே பார்த்து இன்புறுவார்கள். அவல் போடுவாங்க அதுக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரி, ஆக ஆஹ் ஒரு தல கல்வெட்டுல இது வரைக்கும் பதினோரு கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. முகமதியர்களுடைய ஆட்சியில திவானாக இருந்த ராஜகோபால ராயர் அப்படிங்கிறவர் ஐரோப்பிய படைகள் மதுரையில புகுந்து கோயிலை அழித்து கொண்டு வரும்போது அவர்களை எதிர்த்து வைராவி முத்துக்கற்பன் குமரன் செட்டின்னு ஒரு ஒரு நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. வைராவி முத்துக்கற்பன் குமரன் குட்டின்னு ஒரு நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முக்காவாசி பேர் ஒரே மாதிரிதான் இருக்கு. கடைசியில செட்டியா குட்டியாங்கிறதுல சில சில ஐயங்கள். அவரை வந்து தடுத்து அந்த பணியில கோபுரத்துல இருந்து கீழே விழுந்து இறந்துட்டார். அந்த குடும்பத்தாருக்கு இறையிலியாக நிலங்கள்லாம் அளித்த செய்தி வந்து இந்த கல்வெட்டுக்கள்ல தெரிய வருகிறது. அதுல ஒரு கல்வெட்டின் மூலம் நமக்கு தெரியும். அந்த காலத்துல உயிரை கொடுத்து கூட வழிபாடெல்லாம் நல்ல முறையில நடக்கணுங்கிறதுக்கு எல்லோரும் பிரயாசப்பட்டாங்க. நாமெல்லாம் வந்து போய் அவங்க பேணி வச்ச தலத்தை வழிபடவாது செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இப்போது மதுரையை வழிபட்டு பிற தலங்களை வழிபட திருவுளம் கொண்ட போது நெடுமாறனும் மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் மனம் கவல பிள்ளையார் நீங்கள் கவலாது ஒளிவீர்களாக, உங்களை பிரியாத வண்ணம் இந்நாட்டு பிற பதிகளை தரிசிக்க எண்ணினோம்னு சொல்றாரு ஞானசம்பந்த பிள்ளை. அவங்க மகிழ்ந்து உடன் போத திருப்பரங்குன்றை அடைந்து ஆரணைந்தார் அடிகளை போற்றி நீடலர் ஜோதி என்னும் இந்த பதிகத்தை நமக்கு அருளி செய்தார் என்று நம்ம பார்க்கிறோம். சரி, இப்ப முதல் பாடல். நீடலர் சோதி வெண்பிறையோடு நிறை கொன்றை சூடல நந்தி சுடரெறி ஏந்தி சுடுகானில் ஆடலன் அஞ்சொல் அணியிழையாழை ஒரு பாகம் பாடலன் மேய நன்னகர் போலும் பரங்குன்றே என்பது பாடல்.
சரி, அதாவது நீண்டு விரிந்த, அதான் நீடலர் ஜோதினா நீண்டு விரிந்த ஜோதி, அந்த ஒளி கதிர்களை உடைய அந்த வெண்பிறையோடு, அதாவது சந்திரனோடு வரிசையாக தொடுத்த கொன்றை மாலைகள் அதையெல்லாம் சூடியிருக்கிறார் பெருமான். அந்தி போதுல ஒளியோடு கூடிய எரியை ஏந்தி சுடுகாட்டில் ஆடுபவர், அழகிய சொற்களை பேசக்கூடிய அணிகலன்களோடு கூடிய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டு பாடுபவர். அத்தகைய பெருமானது நல்ல நகர் பரங்குண்டு என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். அப்ப ஆடலன் என்றால் ஆடுபவர், பாடலன் என்றால் பாடுபவர், அல்லது உமையை ஒரு பாகத்தில் பொருந்த கொண்டவர் என்றும் வைத்துக் கொள்ளலாம். அஹ் சூடலன்னா சூடியிருப்பவர் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ளலாம். அப்ப பிறை கொன்றை இவற்றை சூடி எரியேந்தி இடுகாட்டில் நட்டமாடும் பெருமான் உமாதேவியை ஒரு பாகம் வைத்து ஆடுகிறார். அப்படிப்பட்ட அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய நன்னகரம் எது என்றால் திருப்பரங்குன்றம் என்று நமக்கு அழகாக எடுத்து காட்டி இருக்கிறார். சரி, இனி இரண்டாவது பாடல். அங்கமோர் ஆறும் அருமறை நான்கும் அருள் செய்து பொங்கு வெண்ணூலும் பொடியணி மார்பில் பொலிவித்து திங்களும் பாம்பும் திகழ் சடை வைத்தோர் தேன்மொழி பங்கினன் மேய நன்னகர் போலும் பரங்குன்றே என்பது பாடல். சரி, நான்கு வேதங்கள் ஆறு அங்கங்களை அருளி செய்து திருநீறு அணிந்த மார்பில் அழகுமிக்க வெண்ணூலை பொலிவோடு அணிந்து பிறை பாம்பு இவற்றையெல்லாம் விளங்கக்கூடிய ஜடை மீது சூடி தேன் போன்ற மொழியினராகிய உமையம்மையை ஒரு பாகமாக, தேன்மொழி அப்படின்னு கொடுத்தாச்சு இல்லையா, அதான் ஆஹ் அவ்வளவு இனிமையா இருக்குமா அம்பாளோட குரலும் பேச்சும். அந்த அம்மையை ஒரு பாகமாக கொண்டவராகிய சிவபெருமான் விளங்கக்கூடிய நன்னகர் எது என்றால் திருப்பரங்குன்றம் என்று சொல்லுகிறார். அப்போ வேதம் அங்கம் இவைகளை அருளி செய்து பூணூல் நீரணிந்த மார்பில் விளங்க பாம்பும் மதியும் சென்னியில் சூடிய உமையொரு பாகனுடைய நகர் இது என்று காட்டுகிறார். பொங்கும் வெண்ணூல் என்பதற்கு அழகு மிகும் பூணூல் என்பது பொருள். சரி, இனி மூன்றாம் பாடல். நீரிடம் கொண்ட நிமிர்சடை தன்மேல் நிறை கொன்றை சீரிடம் கொண்ட எம்இறை போலும் செய்தாய ஓர் உடம்புள்ளே உமையொரு பாகம் உடனாகி பாரிடம் பாட இனிதுரை கோயில் பரங்குன்றே என்று சொல்லுகிறார். சரி, இப்ப கருத்து என்னன்னு பார்க்கலாம். ஆஹ் கங்கை சூடிய நிமிர்ந்த ஜடைமுடி மேல நிமிர் சடைன்னு கொடுத்தாச்சு. நிமிர்ந்த ஜடை முடி மேல வரிசையாக, நிறைனா வரிசை, வரிசையாக தொடுத்த கொன்றை மாலையை சிறப்பாக அணிந்துள்ள எம்முடைய இறைவன் மிக உயர்ந்துள்ள தனது மேனியின் ஒரு பாகமாக யாரை வைத்திருக்கிறார்? அம்பாளை வைத்திருக்கிறார். ஆஹ் அப்படி அம்பாளோட இருந்து கொண்டு என்ன செய்யறாராம்? பாரிடம் என்றால் பூத கணங்கள் என்று பொருள். அதெல்லாம் பாட இனிதாக உரையக்கூடிய தலம் எது என்று கேட்டால் திருப்பரங்குன்றம் என்று சொல்லி இருக்கிறார். அப்போ கங்கை சூடிய திருச்சடையில கொன்றை அணிந்த எம் இறைவன் உரை கோயில் பரங்குன்று என்று சொல்லுகிறார். முதல் பாடல்ல நீர் என்பது கங்கையை குறிக்கிறது. அந்த நிறை கொன்றைங்கிறது மாலையாக பூக்கும் கொன்றை, அப்படி கொத்து கொத்தா பூக்கும் இல்லையா, சர கொன்றை சொல்லப்பட்டிருக்கு. பாரிடம்னா பூதம்னு நமக்கு தெரியும். சரி, இனி நான்காம் பாடல். வளர்பூங்கோங்கம் மாதவியோடு மல்லிகை குளிர் பூஞ்சாரல் வண்டரை சோலை பரங்குன்றம் தளிர்போல் மேனி தையல் நல்லாள் ஒரு பாகம், தையல் நல்லாளோடு ஒரு பாகம், நளிர் பூங்கொன்றை சூடினன் மேய நகர்தானே என்பது பாடல். சரி, இப்ப என்ன சொல்லுது பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா, வளர் அப்படின்னு சொன்னதுனால வளர்ந்துள்ள கோங்கு முதலிய மரங்களும் மனம் தரக்கூடிய மாதவி முதலிய செடிகளும் மல்லிகை கொடிகளும் நிறைந்து உள்ள வண்டுகள் முரலும் சோலைகள் சூழ்ந்த அழகான சாரலை உடைய திருப்பரங்குன்றம். இது மலை ஸ்தலம் தானே, அதனால மலைச்சாரலை வர்ணிச்சு ஒரு பாகமாகிய தளி போன்ற மேனியலாகிய தையல் நல்லாளோடு பொருந்தி கொத்தாக செறிந்த பூக்களை கொண்ட கொன்றை மலர் மாலையை அணிந்தவர் சிவபெருமான். அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய நன்னகர் இந்த திருப்பரங்குன்றம் என்று காட்டுகிறார். அப்போ கோங்கம், மாதவி, மல்லவி, மல்லிகை இது எல்லாமே ஆஹ் செறிந்த சாரலை உடையது பரங்குன்றம் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. அப்போ அப்படி பெண்ணொரு பாகனாகிய பெருமான் பேணிய நகர் என்றும் சொல்லப்படுகிறது என்று நம்ம பார்க்கிறோம். சுவாமி போகியாக இருப்பதற்கு ஏற்ப குன்றமும் மல்லிகை போன்ற மனம் தரும் பூக்கள் மலிந்திருக்கின்றன. அழகான நலமிகும் மலை சாரலும் இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறார்.
சரி, இனி ஐந்தாம் பாடல். பொன்னியல் கொன்றை பொறிகிளர் நாகம் புரிசடை துண்ணிய ஜோதியாகிய ஈசன் தொல் மறை பன்னிய பாடல் ஆடலன் மேய பரங்குன்றை உன்னிய சிந்தை உடையவர்க்கு இல்லை ஒரு நோயே. பெரிய ஒரு தீர்வு கொடுத்திருக்கார். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நோய் இல்லாதவங்களே கிடையாது. அதற்கு காரணம் நம்முடைய வாழ்க்கை முறைகள் எல்லாம் எந்திரமயமா மாறிட்டு. அந்த காலத்துல எல்லாமே நம்ம வேலையை நம்மளே செய்யும் போது அதெல்லாம் உடலுக்கு ஒரு பயிற்சி போல இருந்தது. இப்ப துணி துவைக்கணுமா மிஷினு, பாத்திரம் கழுவணுமா மிஷினு, வீடு பெருக்கி சுத்தம் பண்ணணுமா மிஷினு, இல்ல நடந்து போவாங்க மிந்தி எல்லா பக்கமும். இப்ப எல்லாத்துக்கும் பைக்கு, அதாவது இரு சக்கர வாகனம், மூன்று சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம், ஆட்டோ, காரு, இப்படி எல்லாம் இதுலயே பஸ்ஸு, இப்படி நம்ம இது பண்றதுனால நடைப்பயிற்சியும் குறைஞ்சு போச்சு. அப்போ உணவுலயே நிறைய மாற்றங்கள். அப்புறம் அந்த குளிர்சாதன பெட்டிக்குள்ள வச்சு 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 அந்த உணவுகளை சூடு பண்ணி சூடு பண்ணி வேற சாப்பிடுது. ஆக இப்படி எல்லாம் பண்ணும்போது நமக்கு நோய்கள் மலிந்து கொண்டே போகுது. ஒரு பக்கம் ஆஹ் இந்த சர்க்கரை வியாதி மிகுதியாக இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ப்ரெஷர்னு சொல்றோம் இல்லையா, ரத்த அழுத்தம், அது இருக்கு. இது அல்லாம மற்ற அதாவது ரொம்ப மோசமான வியாதிகளும் மலிஞ்சு போச்சு. இப்போ வந்து யாரை பார்த்தாலும் வியாதியோட தான் இருக்காங்க. எப்ப பாரு மருத்துவமனைக்கு போயிட்டே இருக்காங்க. நாங்க இன்னைக்கு அதுக்கு என்னென்ன சோதனைகள் செய்யணுமோ அதெல்லாம் சோதனை பண்றோம், அப்புறம் மருத்துவரை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருக்காங்க. மருந்துகள் இவ்வளவு சாப்பிடுதோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவர் அழகா நமக்கு ஒரு உபாயம் சொல்றாரு. உண்ணுதல் அப்படின்னா நினைத்தல், நினைத்தல்ங்கிறது தியானித்தலை குறிக்கும். மனம்ங்கிறதே தியானிக்கிறது தானே. அப்ப நம்ம பெருமானை, பரங்குன்றதக்க பெருமானை தியானிப்பவர்களுக்கு நோய் இல்லை என்று இந்த பாடலின் கருத்து நமக்கு எடுத்துரைக்கிறது. இப்ப பாடலை முதல்ல இருந்து பார்க்கலாம். பொன் போன்ற கொன்றை மலரும் பொறிகள் விளங்கக்கூடிய, பொறி கிளர்னு இருக்கு இல்லையா, பொறினா புள்ளி, புள்ளிகள் விளங்கக்கூடிய பாம்பு, நாகம்னா பாம்பும், அவற்றை அணிந்துள்ள முறுக்கேறிய ஜடைமுடியோடு ஆஹ் நல்ல அதாவது பொருந்திய ஒளிவடிவாகிய ஈசன் பழமையான வேதங்கள் அமைந்திருக்க பாடல்களை பாடி ஆடுபவர். அப்படிப்பட்ட சிவபெருமான் எழுந்தருளிருக்கக்கூடிய பரங்குன்றை யாரெல்லாம் நினைக்கின்றார்கள், அதாவது எண்ணக்கூடிய சிந்தை உடையவர்கள் அல்லது தியானிப்பவர்களுக்கு நோயே கிடையாது என்று மிக அழகாக எடுத்து, ஒரு நோய்னா மிக்க நோய், ஒரு நோய்லாம் இல்லை எல்லாருக்கும் பல நோய், அதுதான் ஒரு நோய்னு சொல்றாங்க. அதனால அந்த நோய்கள்லாம் நீங்கணும்னா ஜோதி வடிவாகிய ஈசனும் வேதத்தை அருளி செய்தவரும் ஆகிய நட்டமாடியின் பரங்குன்றை தியானிக்க வேண்டும், அவர்களுக்கு நோய் இல்லை என்று அழகாக இந்த பாடலிலே நமக்கு எடுத்துக்காட்டி இருக்கிறார். சரி, இனி ஆறாவது பாடல். கடை நெடுமாட கடி அரண் மூன்றும் கனல் மூழ்க தொடை நவில்கின்ற வில்லினன் அந்தி சுடுகானில் புடை நவில் பூதம் பாட நின்று ஆடும் பொறு சூலப் படை நவில்வான் தன் நன்னகர் போலும் பரங்குன்றே என்பது பாடல். சரி, ஆஹ் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், வாசல்ல காவலை உடைய இல்ல வாயிலை உடைய காவல் பொருந்திய அசுரர்களோட மூன்று கோட்டைகளும் கனல்ல மூழ்கும்படி, கனல்னா நமக்கு தெரியும் நெருப்பு, அது பஸ்பமாகும்படி அம்பை எய்த வில்லினன் அந்தி காலத்துல சுடுகாட்டுக்கு அருகில் தன்னோட பழகிய பூதகணங்கள் பாட நின்று ஆடுபவர் இல்லையா? அதுக்கப்புறம் ஆஹ் போர்க்கல்வியாகிய சூலப்படையை ஏந்தியவர். சுவாமி கையில எப்போதும் சூலாயுதம் இருக்கும், அதையும் சொல்லி அந்த சிவபெருமானுடைய நன்னகர் எது என்று கேட்டால் பரங்குன்றம் என்று எடுத்து சொல்லுகிறார். அப்ப திரிபுரம் எரிய அம்பு தொடுத்த வில்லினன் பூதம் பாட இடுகாட்டில் நடமாடும் சூலபாணியுமாக இறைவன் அவர் எழுந்தருளிருக்கக்கூடிய நகர் எது என்று கேட்டால் பரங்குன்று என்று சொல்லுகிறார். கடி அரண் அப்படின்னா காவலோடு கூடிய அரண் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் தொடை என்றால் அம்பு, புடை என்றால் பக்கம், நவில்வான் என்றால் விரும்பியவன் என்று பொருள். சரி, இனி ஏழாவது பாடல். அயிலுடை வேலோர் அனல் புல்கு கையின் அம்பு ஒன்றால் எயில்பட எய்த எம் இறை மேய இடம் போலும் மயில் பெடை புல்கி மா நடமாடும் வளர் சோலை பயில் பெடை வண்டு பாடல் அறாத பரங்குன்றே என்பது பாடல். சரி, பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். அயில்னா கூர்மைன்னு அர்த்தம். கூரிய வேற்படையை உடையவர். அனல் தழுவிய கை அம்பு ஒன்றால் மூ எயில்கள், அதாவது முப்புறத்தையும் எய்து அழித்தவர்.
அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம், மேவிய இடம் எது என்றால், ஆண் மயில்கள் பெண் மயில்களை தழுவி சிறந்த வகையில் நடனம் ஆடக்கூடிய வளர்ந்த சோலைகள்ல பெண் வண்டுகளோடு கூடிய ஆண் வண்டுகள் இடையறாது இசை பாடுதும். மயில் ஆடுது, வண்டு இசை பாடுது. அப்படிப்பட்ட சிறப்புகளை உடைய திருப்பரங்குன்றம் என்று சொல்லுகிறார். அப்ப எரியம்பு ஒன்றால் எயிலெய்த இறைவன் எழுந்தருளிய இடம் பரங்குன்று என்று சொல்லப்படுகிறது. சரி, ஆக ஆஹ் இன்பமயமா இருக்கு பாடலும் ஆடலுமாக திருப்பரங்குன்றம் என்பதை இந்த பாடலில் நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார். இனி எட்டாம் பாடல். மைத்தகு மேனி வாழரக்கன் தன் மகுடங்கள் பத்தின தின்தோள் இருபதும் செற்றான் பரங்குன்றை சித்தமது ஒன்றி செய்கழல் உன்னி சிவன் என்று நித்தலும் ஏத்த தொல்வினை நம்மேல் நில்லாவே என்று அழகாக அடுத்து ஒரு தீர்வை நமக்கு தருகிறார். சரி, மை போன்ற கரிய மேனியனாக வாட்போர்ல வல்ல ராவணனோட மகுடம் பொருந்திய பத்து தலைகளையும் இருபது தோள்களையும் அடர்த்த சிவபெருமான் எழுந்தருளியுள்ள இந்த திருப்பரங்குன்றை என்ன செய்யணும்? ஒன்றிய மனத்தோடு இல்லையா? சித்தம் அது ஒன்றின்னு சொல்லியாச்சு. ஆஹ் அதனால அந்த ஒன்றிய மனத்தோடு பெருமானோட சேவடிகளை சிந்தித்து சிவனேன்னு நித்தலும் ஏத்தி துதித்தல் இல்லையா? பாடுதல், வாக்கு பணி. இதுக்கு முந்தி மனசோட பணி பார்த்தோம், இப்ப வாக்கு வாக்குப்பணி. அப்படி பெருமானோட புகழ், அது அந்த பொருள் சேர் புகழை ஏத்தி துதித்தால் வினைகள் நம்மேல் நிற்காது, அழிந்து விடும் என்று சொல்லுகிறார். அப்ப பரங்குன்றை சிவபெருமானாக எண்ணி மனம் ஒன்றி நாள்தோறும் வழிபட நம் வினைகள் எல்லாம் அழியும் என்பதை இப்பாடலின் மூலம் நமக்கு எடுத்து காட்டுகிறார். மைத்தகு மேனிவாழ் அரக்கன்னா கரிய மேனியை உடைய கொடிய அரக்கன் ராவணனை எடுத்து காட்டுது. சரி, இனி அடுத்தாற் போல ஒன்பதாவது பாடல். முந்தி இவ்வையம் தாவிய மாலும் மொய்யொளி உந்தியில் வந்து இங்கு அருமறை ஈந்த உறவோனும் சிந்தையினாலும் தெரிவரிதாகி திகழ் ஜோதி பந்தியலங்கை மங்கையோர் பங்கன் பரங்குன்றே என்பது பாடல். சரி, இப்ப இந்த ஒன்பதாவது பாடல் என்ன சொல்லுதுன்னு நம்ம பார்க்கலாம். மாவலிட்ட மூன்றடி மண் கேட்டு அவன் தந்த அளவில் முந்திக் கொண்டு இந்த உலக ஓரடியால் அளந்ததோடு வானுலகங்களையும் ஓரடியால் அளந்த திருமாலும் அந்த திருமாலோட ஒளி நிறைந்த உந்தி கமலத்துல தோன்றி அருமறைகளை ஓதக்கூடிய நான்முகனும் மனதாலும் அறிய முடியாதவாறு பேரொளி பிளம்பாக நின்ற ஜோதி வடிவினனாகிய பெருமான் ஆஹ் விளையாடும் பந்து தங்கிய அழகான கைகளை உடைய மங்கையை ஓர் பாகமாக கொண்டவர் இல்லையா? அந்த சிவபெருமான் எழுந்தருளி இருக்கும் தலம் எது என்றால் திருப்பரங்குன்று. அப்ப அயன் மாலும் மனத்தாலும் அறிய முடியாத ஜோதி வடிவாகிய இறைவனது பரங்குன்று இது என்று நமக்கு எடுத்து காட்டுகிறது. உந்தி அப்படிங்கிறது கொப்புள், உறவோன்னா அறிஞன். இந்த இடத்துல அது பிரம்மனை குறிக்குது. பந்தியல் அங்கைனா மங்கைக்கு அது அடையாக வருகிறது என்று பார்க்கின்றோம். சரி, ஆக ஆஹ் பிரம்மனையும் விஷ்ணுவையும் பத்தி இந்த ஒன்பதாவது பாடல வழக்கமா சொல்ற மாதிரி இங்கேயும் சொல்லிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. இனி பத்தாவது பாடல். ஆஹ் குண்டாய் முற்றும் திரிவார் கூரைமை போர்த்து மிண்டாய் மிண்டர் பேசிய பேச்சு மெய்யல்ல ஆஹ் பண்டால் ஈழல் மேவிய ஈசன் பரங்குன்றை தொண்டால் ஏத்த தொல்வினை நம்மேல் மெல்லாவே. மனசுக்கும் வாக்குக்கும் பணி பார்த்தோம். இப்ப என்ன செய்யணுமா? தொண்டு செய்யணும். காயமும் இருக்கு, ஏத்துதல் என்று சொன்னதுனால வாக்கும் இருக்கு. சரிப்பா, இந்த பாடல் கருத்தை சிந்திக்கலாம். குண்டு பருத்த உடல் உடையவர்களாக எங்கும் திரியக்கூடிய சமணர்களும், கூரைன்னா ஆடை, உடம்புல ஆடையை போர்த்தி திரியக்கூடிய பௌத்தரும் தர்க்கவாதத்தோடு மிடுக்கா பேசுற பேச்செல்லாம் உண்மை கிடையாது. நமக்கு முற்காலத்துல கல்லால் மர நீழல்ல வீட்டிலிருந்து நால்வர்க்கு அருள் செய்தார் இல்லையா சிவபெருமான். அந்த பரங்குன்றை நாம தொண்டு செய்து ஏத்தினால் நம் தொல்வினை நில்லாது கழியும் என்று சொல்லுகிறார். அப்ப பௌத்தரும் சமணரும் கூறுவன மெய்யில்லாதன. அதனால பரங்குன்ற ஈசன் பாதத்தை பணி செய்து தொழவே பலவினை பறக்கும், தூள் பறக்கும், அதுதான் பறக்கும் என்று சொல்லியிருக்கிறார். சரி, குண்டாய் அப்படின்னா பருத்த உடல் உள்ளவங்களாக, மிண்டர்னா வழக்குரைப்பவர்கள். சரி, இனி ஆஹ் அந்த நிறைவு பாடலுக்கு வந்து விடலாம். தடமலி பொய்கை சண்பை மண் ஞான சம்பந்தன் படமலி நாகம் அரைக்கு அசைத்தான் தன் பரங்குன்றை தொடைமலி பாடல் பத்தும் வல்லார் துயர் போகி விடமலி கண்டன் அருள் பெறும் தன்மை மிக்கோரே என்பது பாடல்.
பாடல் என்ன சொல்லுதுன்னா, பரப்பு மிக்க பொய்களை உடைய சண்பை அப்படின்னு சொல்லக்கூடிய சீகாழி, அதுக்கு மன்னனாகிய ஞான சம்பந்தன் படத்தோடு கூடிய பாம்பை இடையில் கட்டிய பரங்குன்று இறைவர் மீது பாடிய நலமிக்க நயமிக்க இந்த பாடல்கள் பத்தையும் ஓதி வழிபட்டால் நிச்சயமாக நமக்கு ஆஹ் அந்த ஓதி வழிபட வல்லவர்கள் தன்னோட துன்பங்கள் எல்லாம் நீங்கி விடமுண்ட கண்டனாகிய சிவபெருமானோட அருள் பெறக்கூடிய தகுதியில மேம்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அதுல சுவாமி வந்து அந்த நமக்காக விஷம் உண்டார், தேவர்களுக்காக விஷம் உண்டார்ல, அந்த வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. ஞானசம்பந்த பெருமான் பரங்குன்ற பாடல் பத்தும் வல்லவர்கள் துன்பம் எல்லாம் தொலைந்து நீலகண்டரோட அருளை பெறும் தகுதி உடையவர்களாக இருப்பார்கள் என்பது இதுல அழகா எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இனி வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித் சபேசா சிவ சிதம்பரம். ஆஹ் இந்த இதுகாரம் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை முதலில் சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஆஹ் என்னுடைய நன்றியை கூறி, நிறைவாக இதை செவிமடுத்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கும் எனது நன்றிகளை எல்லாம் சமர்ப்பித்து ஆஹ் இப்போது நிறைவு செய்கின்றேன். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.